ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிகை பாடல்கள்ல தனியன்ல 15வது பாட்டு பார்க்க போறோம். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, சென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராம என்ற இரண்டு எழுத்தினால். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். இந்த பாட்டின் மூலமா நம்ம என்ன சொல்ல வராங்கன்னா, அதாவது ராமாயண கதை, ராமரை பத்தின விஷயங்களெல்லாம் படிச்சா நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், என்னென்ன தீமைகள்ல இருந்து நமக்கு விலகி இருக்கலாம் அப்படிங்கிற அந்த பலஸ்துதி மாதிரி என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய தனியன் தான் இது. என்னென்ன கிடைக்கும்? நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே. நல்குதல் அப்படின்னா வழங்குதல் அப்படின்னு அர்த்தம். என்னென்ன நமக்கு வழங்கப்படும்? நன்மையும் செல்வம், எல்லா விதமான செல்வங்களும் நன்மையும் தினந்தோறும் நாள்தோறும் நமக்கு கிடைக்கும். அப்ப எதுல இருந்து நம்ம தப்பிக்க முடியும் அப்படின்னா, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே அப்படின்னா, திண்மை அதாவது தென்மை அப்படின்னு டன்னகரத்துல சொன்னா அது வந்து வலிமையை குறிக்கும். திண்மை அப்படின்னு ரன்னகரத்துல வச்சு சொன்னா அது வந்து தீமையை குறிக்கும். அதனால இந்த இடத்துல திண்மைங்கிறது தீமை. தீமையும் அதன் காரணமாக வரும் பாவமும் சிதைந்து தேயுமே, சிதையுண்டு கொஞ்சம் கொஞ்சமா தேய ஆரம்பிச்சிடும். அடுத்தது சென்மமும் மரணமும் இன்றி தீருமே. ஜென்மம் அப்படிங்கிறது தான் நம்ம தமிழ்ல இங்க சென்மம் அப்படின்னு சொல்றாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறது தான், அடிக்கடி சொல்ற உதாரணம். ஜம் அப்படின்னாலே எழும்புவதுன்னு அர்த்தம். அதனாலதான் சமஸ்கிருதத்துல தாமரைக்கு பங்கஜா, நீரஜா, ஜலஜா இப்படின்லாம் பேர் இருக்கு. பார்வதிக்கு கிரிஜா, வனஜா, ஏன்னா மலையிலிருந்து தோன்றியவள் அப்படிங்கிறதுனால கிரிஜா அப்படின்லாம் பேர் இருக்கு. நம்ம பொதுவாகவே சகஜமா பழகு அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம நீ எப்பவுமே இருக்கும்போது இருக்கும்படியாக ஹை ஸ்பிரிட்ஸ்ல இரு அப்படின்னு. இது எப்படி இருக்கேன்னு கேட்கும்போது கூட ஜம்முன்னு இருக்கேன்னு சொல்றோம்ல, அதனால ஜம்முன்னாலே, அதனாலதான் எல்லாம் தோன்றும் ஒரு சக்தியாக இருப்பவளை நம்ம ஜனனின்னு சொல்றோம், ஜனிப்பது. அதனால இங்கே ஜென்மமும் அதாவது பிறப்பும் மரணமும் இறப்பும் இன்றி தீருமே. பிறப்பு இறப்புங்கிற இந்த வட்டத்துக்குள்ள இருந்து மீண்டு நம்ம ஜீவன் முக்தர்களாகவே இருப்போம். ஏன்னா இங்க என்ன சொல்றாரு, இது எல்லாமே நமக்கு எப்ப கிடைக்கும்? இம்மையே ராம என்ற இரண்டு எழுத்தினால். இது நம்ம இறந்ததுக்கு அப்புறம் நமக்கு மறுமை பயனாக அதெல்லாம் அமையாது, சொர்க்கத்துக்கு போவோம் அந்த மாதிரிலாம் சொல்லல. இம்மையிலேயே இந்த பிறப்பிலேயே நாம் அடைய முடியும் இந்த ராம அப்படிங்கிற இரண்டு எழுத்தினால் அப்படின்னு சொல்றாங்க. இது இதுல வந்து ஒரு இலக்கண குறிப்பு இருக்கு, அதை படி பார்க்கலாம் நம்ம. இதுல நம்ம எழுதுற இந்த செய்யுள்ள எழுதும் பொழுது ஈ ராம அப்படின்னு இராம அப்படின்னு தானே வருது. அப்படின்னா ஈ ராம 3 எழுத்து ஆகுது இல்ல, ஆனா 2 எழுத்தினால் அப்படின்னு சொல்றாங்களே, அப்படின்னா ஏன் அப்படி சொல்றாங்க அப்படிங்கிறதுக்கு நம்ம இலக்கண குறிப்பு பார்க்கலாம். அதாவது தமிழை பொறுத்த வரைக்கும் தொல்காப்பியர் எதெல்லாம் மொழி முதல் வரலாம், மொழின்னா ஒரு சொல், சொல்லின் முதலில் எதெல்லாம் வரலாம் அப்படிங்கிறதுக்கு தனித்தனியா நூற்பா சொல்லியிருக்காரு. அது ஒண்ணுன்னா பார்க்கலாம். பன்னீர் உயிரும் மொழி முதல் ஆகும் அப்படின்னா உயிரெழுத்துக்கள் 12 மொழிக்கு முதல் எழுத்தாக வரும் அப்படின்னு சொல்றாரு. உயிர்மெய் அல்லன மொழி முதல் ஆகா அப்படின்னா உயிர்மெய் அல்லது அப்படின்னா என்ன, விட்டு போனது மெய்யெழுத்து மட்டும்தான். மெய்யெழுத்து மொழிக்கு முதலில் வராது. அதனால நான் ஏற்கனவே சொன்னேன்னு நினைக்கிறேன் இந்த உதாரணம். அதாவது வட சொற்கள்ல இருந்து த்ரிஷிகா அப்படின்லாம் நம்ம சொன்னோம்னா தி ரீ ஷி கா அப்படிதான் எழுதணும். ஏன்னா மெய்யெழுத்தை வச்சு ஆரம்பிக்க கூடாது த்ரிஷிகா அப்படின்னு. அதனால மெய்யெழுத்துக்கள் வராது. அப்ப உயிர்மெய் எழுத்துக்கள்ல எதெல்லாம் வரும் அப்படிங்கிறதுக்கு அடுத்த நூற்பா சொல்றாரு. அதாவது க த ந ப ம எனும் ஆவைந்தெழுத்தும் எல்லா உயிரோடும் செல்லுமார் முதலே அப்படின்னு. அதாவது ககர வர்க்கம், தகர வர்க்கம், ககா கிகி அந்த வரிசை, தகர வர்க்கம், நகர வர்க்கம், பகர வர்க்கம், மகர வர்க்கம், இது அஞ்சுலயுமே எல்லாத்துலயுமே மொழிக்கு சொல்லுக்கு முதல்ல இந்த எழுத்துக்கள்லாம் வரும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது சகரத்தை சொல்லும் பொழுது ச சை சௌ இந்த 3 எழுத்தை தவிர மத்த எல்லாமே வரும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது சகர கிளவியும் அவற்றோரற்றே அ ஐ ஔ எனும் மூன்றலங்கடையே அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா சாந்து, சிற்றில், சீற்றம், சுரை, சூரல், செக்கு, சேவல், சொல், சோறு அப்படின்னு ச சை சோ சௌ இது மூணுத்தை தவிர மற்ற எல்லா எழுத்துக்கள்லயும் மொழிக்கு முதல் வரும் அப்படின்னு சொல்றாரு. இதை தவிர இது இப்ப வகர வர்க்கத்துல என்ன அதுக்கு ஒரு தனி நூற்பா இருக்கு. உ ஊ ஓ ஓ என்னும் நான்கு உயர் வ என் முதல் எழுத்தொடு வருதல் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்னன்னா உ ஊ ஓ ஓ இந்த 4 சொற்களை தவிர்த்து வகரத்துல மத்த எல்லாத்துலயுமே சொற்கள் ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப உதாரணத்துக்கு வளை, வாளி, விளரி, வீடு, வெள்ளி, வேட்கை, வையம், வவ்வுதல் அந்த மாதிரி இந்த 4 தவிர மத்த எல்லாத்துலயுமே வகரத்துல ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது நகரத்துல எதெல்லாம் ஆரம்பிக்கும் அப்படின்னா ஆ ஏ ஓ ஓ என்னும் மூவுயிர் ஞகாரத்துரிய அப்படின்னு. அதாவது ஞாலம், உலகத்துக்கு நம்ம ஞாலம் அப்படின்னு சொல்லலாம். ஞெண்டு, ஞொழியிற்று அப்படின்னு 3 மட்டும்தான் ஞகரத்துல வரும். அடுத்தது யகரத்துல யானால மட்டும்தான் ஆரம்பிக்கும் அப்படின்றதுக்கு சொல்றாரு. ஆவோடு அல்லது யகர முதலாது அப்படின்னு. அப்படின்னா என்ன, யானை, யாடு, யாமம் அப்படின்னு யகரத்துக்கு அது மட்டும்தான், அது மட்டும்தான் மொழிக்கு முதலாக முடியும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப இது இந்த நூற்பாக்களின் படி பார்த்தா நம்ம விட்டு போனது பார்த்தோம்னா டக ட ர ங ந ந ர ல ழ ள இந்த 9 வருஷம் இருக்குல்ல, அந்த அந்த வர்க்கம் இருக்குல்ல, அந்த வர்க்கத்துல எதுவுமே மொழிக்கு முதல் ஆகாது. அதனால எதுக்கு இந்த இவ்வளவுதான் மொழிக்கு முதல்ல பத்தி தொல்காப்பியர் சொல்ற விஷயம். இது நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்ப ராமன் அப்படின்னு வருது, அதை இராமன். இப்ப சில பேர் எழுதும்போது லாபம் அப்படின்னு எழுதுனா இலாபம் அப்படின்னு எழுதுவாங்க, எழுதும்போது அப்படி எழுதுவாங்க. அப்படி எழுதலாமான்னு கேட்டா எழுதலாம், அதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா பெயர் சொற்களுக்கு அப்படி எழுதலாம். இப்ப ராமன் அப்படின்னா இராமன், லக்ஷ்மணன்னா இலக்குவன், அதுக்கு கம்பரே அந்த மாதிரி எல்லாம் எழுதியிருக்காரு. அது புதுசு புதுசா வார்த்தையெல்லாம் உருவாக்கி இருக்காரு. அந்த மாதிரி பெயர். இப்ப லலிதான்னு இருக்கு, லலிதாக்கு அலலிதா இலலிதா அப்படிலாம் போட்டு எழுதக்கூடாது. அது வந்து வடசொல். அது திசை சொற்களுக்கு அப்படியே எடுத்து எழுதலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வட சொற்கள் ரெண்டு விதமா, பங்கயம் பங்கஜம் அந்த மாதிரி அப்படியே எடுத்து எழுதுறது, தமிழாக்கம் பண்ணி எழுதுறது, இந்த மாதிரி ரெண்டு விதத்துல லலிதா அது இந்த பேர் சொற்கள்லாம் அப்படியே எழுதலாம். ஏன்னா தொல்காப்பியர் வந்து இதுக்கு விதிவிலக்கும் கொடுத்திருக்காரு. கடிசொல் இல்லை காலத்துப்படினே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா என்னன்னா, இதெல்லாம் தாண்டி காலத்துக்கேற்ப நிறைய சொற்கள் தமிழுக்குள்ள வரும், அதெல்லாம் நம்ம அப்படியே பயன்படுத்தலாம், அதெல்லாம் கடிய வேண்டியது இல்லை, அதெல்லாம் தடுக்க வேண்டியது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இதுல இது அவர் எதுக்கு குறிப்பா சொல்லியிருக்காருன்னா பெயர் சொற்களுக்கு மட்டும்தான், வினை சொற்களுக்கு கிடையாது. வினை சொற்கள் எப்பவுமே தமிழ் சொற்கள் தான் பயன்படுத்தணும். பெயர் சொற்கள் இந்த மாதிரி லலிதா, ராமன், இல்ல இலக்குவன், இதெல்லாம் நம்ம லகரம் ரகரம் அப்படி போட்டு சொல்லலாம். ஏன்னா இப்ப உதாரணத்துக்கு அப்ப நம்ம நிறைய பேருக்கு தோணும், அப்ப சகரத்துல வந்து சக்கரம், அப்புறம் சகடம், இந்த மாதிரியான சொற்கள்லாம் இருக்கே அப்படின்னு கேட்டா, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா காலத்துக்கேற்ப இந்த சொற்கள்லாம் வந்திருக்கு வேற மொழியில இருந்து. இப்ப ஞமலி அப்படிங்கிற சொற்கள்லாம் இருக்கு, இதெல்லாம் தொல்காப்பியர் காலத்துல அப்படி வழக்கமே கிடையாது. ஏன்னா அவர் ஞால சொல்லவே இல்லை இல்ல. அதே மாதிரி யௌவனம், யுவனர், யுவதி, இந்த சொற்கள்லாம், யுக்தி, இதெல்லாம் வட சொற்கள். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வட சொற்கள்னா வடக்கே இருந்து வந்த சொற்கள் கிடையாது. அது வந்து வடக்குங்கிற திசையை குறிக்கல. ஏன்னா அப்படி பார்த்தா இப்ப காஷ்மீரி, இப்ப நமக்கு தமிழ்நாட்டுக்கு வடக்கே இருக்கக்கூடிய எல்லா மொழியும் காஷ்மீரி, பஞ்சாபி, சிந்தி எல்லாமே நமக்கு வடக்குல தான் இருக்கு, இத மலையாளத்தை தவிர. அப்ப எல்லாமே வட சொற்கள்னு தானே சொல்லணும். இங்க வடம் அப்படிங்கிறது ஆலமரம் போன்று பாரத தேசம் பூராக பறந்து விரிந்து இருக்கக்கூடிய மொழி. அது சாஸ்திரங்கள்ல இருந்து எல்லாமே சமஸ்கிருதம் தான் மூலமாக இருக்கு. இப்ப நம்ம சிற்ப சாஸ்திரமா இருக்கட்டும், பரத நாட்டிய சாஸ்திரமா இருக்கட்டும், என்ன இது ஆயுர்வேதமா இருக்கட்டும், என்னவா இருந்தாலும் மூலம். ஏன்னா அப்ப வந்து ஆன்றோர்கள் சான்றோர்கள் அதுல அதை தான் வந்து பிரதானமான மொழியா வச்சுக்கிட்டாங்க. அதனால அப்பேற்பட்ட ஆலமரம் போன்று இருக்கக்கூடிய மொழி வடம்னா ஆலமரம், அதனால வட சொல் அப்படின்னு சொல்றாங்க. எதுக்கு இந்த உதாரணம்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப இந்த இடத்துல எழுதும்போது ஈ ராம அப்படிங்கிறது 3 எழுத்து அப்படின்னு நம்ம கணக்குல வச்சுக்க கூடாது, 2 எழுத்து அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ரேல ஆரம்பிக்காதுன்னு சொல்றாருல. அதனாலதான் நம்ம இப்ப டமாரம் அப்படிங்கிற சொல்லு டேல ஆரம்பிக்குதே, அப்ப நம்ம முன்னாடி அடாமாரம் இடாமாரம் அப்படின்லாம் எழுதக்கூடாது. டமாரம்னே பயன்படுத்தலாம். தொல்காப்பியர் விதிவிலக்கு கொடுத்திருக்காருல, அது வந்து டமரு அப்படிங்கிற சம்ஸ்கிருத சொல்லேருந்து வந்தது.
திசைச்சொல் நிறைய இந்த மாதிரி இருக்கு, டகரத்துலயும் ரகரத்துலயும் லகரத்துலயும் இருக்கு. அதெல்லாம் பயன்படுத்தலாம், தப்பு இல்லை. ஆனா நம்ம இதெல்லாம் தமிழ் மூலம் வந்து தமிழ் சொல் இல்லை அப்படிங்கிறத மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டு. இதுல இன்னொரு விஷயம், திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே அப்படின்னு சொல்ற இடத்துல, அப்ப நம்ம இது ராமாயணம் படிச்சோம்னா நமக்கு பாவம், நம்ம ஏற்கனவே பண்ண பாவம் தீமை இதெல்லாம் சுக்குநூறா போயிடும். அதனால இது இனிமே அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படி கிடையாது. நம்மளுடைய இருவினை கொள்கையின்படி நம்ம என்ன நன்மை பண்ணோமோ அதுக்கு நம்ம பலன் அனுபவிச்சே தீருவோம், என்ன தீமை செய்தோமோ அதுக்கு நம்ம பலன் அனுபவிச்சே தீருவோம். அப்ப இங்க திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே அப்படின்னா இனிமே புதுசா தீமை நீ செய்ய மாட்ட. ராமனின் குணங்கள் நீ இப்ப அதெல்லாத்தையும் உணர்ந்து அவரின் வழி நம்ம நடக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு இருந்ததுன்னா இனிமே புதுசா நீ எந்த தீமையும் செய்ய மாட்ட, அதன் காரணமாக பாவம் வராது, அதனாலதான் சிதைந்து தேயுமே அப்படின்னு சொல்றாங்க. இல்லாட்டி மொத்தமாவே முழுவதுமாக நீங்குமேன்னு சொல்லிருக்கலாம்ல. சிதைந்து தேயுமேன்னா என்ன அர்த்தம்னா நீ ஏற்கனவே பண்ணதுக்கு அனுபவிக்க தான் போற, அதை மாத்தலாம் முடியாது. ஆனா புதுசா இனிமே நீ எதுவும் புதுசா சேர்க்க மாட்ட பாவத்தை அப்படின்னு தான் சொல்றாரு. இப்ப நம்ம விதியை மதியால் வெல்லலாம் அப்படிங்கிறதுக்கும் அர்த்தம் அதுதான். நம்ம விதி எல்லாம் விதிப்படிதான் நடக்குது, அப்புறம் என்ன பண்ணிட்டு அப்படின்னு இல்ல. மதியால் வெல்லலாம்னா இனிமே புதுசா மேற்கொண்டு நீ வந்து சேர்க்க மாட்ட அப்படிங்கிற பொருள் தான். அதே அர்த்தத்துலதான் இங்கேயும் வருது. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, சென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இன்மையே ராம என்ற இரண்டு எழுத்தினால். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.